வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தெற்கு இத்தாலியில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பனிப்போர் காலத்திற்கு பின் முதல் முறையாக அமெரிக்கா ரஷ்யா இடையே கைதிகள் பரிமாற்றம். ரோமில் நீதிமன்றத்துக்கு அருகில் பெரும் தீ விபத்து. ஜெர்மனியில் அதிகரிக்கும் வேலையில்லா திண்டாட்டம். சாண்டிஸில் காட்சிப்படுத்தப்பட்ட உலகின் மிகப்பெரிய சுவிஸ் கொடி. மத்திய கிழக்கு பிராந்தியங்களுக்கு செல்வோருக்கு பிரான்ஸ் விடுத்துள்ள எச்சரிக்கை. வார்சா எழுச்சியின் எண்பதாவது ஆண்டு நிறைவை அனுஷ்டித்த போலந்து. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சவுத்போர்ட் தவறான தகவல் கலவரத்தை தூண்டியதை அடுத்து பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமர் சமூக ஊடக நிறுவனங்களை எச்சரித்துள்ளார். மேலும் இந்த இடையூறுகள் முறையான எதிர்ப்புகள் அல்ல என்றும் ஸ்டாமர் கூறினார். சந்தேக நபர் ஒரு தீவிர இஸ்லாமிய குடியேற்றக்காரர் என்று சமூக ஊடகங்களில் தவறான தகவல் வேகமாக பரவியதைத் தொடர்ந்து குழப்பங்கள் ஏற்பட்டன. புலம்பெயர்ந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் சவுத்போர்ட்டில் வேறு இடங்களில் இருந்து இறங்கி காவல்துறையை தாக்கி மசூதியை குறிவைத்தனர். இந்த நிலையில் ஆல்சாட்டில் நடந்த போராட்டத்தின் போது புலம்பெயர்ந்தோர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வெளியே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இருநூறு பேரின் மோசமான இடையூறுகளை ஏற்படுத்திய எட்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். தெற்கு இத்தாலியில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். நேற்று ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தெற்கு இத்தாலியை உலுக்கியதாக கண்காணிப்பு முகமைகள் தெரிவித்தன. மேலும் இது ஒரு பரந்த பகுதியில் உணரப்பட்டது. ஆனால் கடுமையான சேதம் குறித்த ஆரம்ப அறிக்கைகள் எதுவும் இல்லை. இத்தாலிய தீயணைப்பு படை இதுவரை சேதம் குறித்த எந்த அறிக்கையையும் அல்லது உதவிக்கான கோரிக்கையையும் பெறவில்லை என்று எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் கலாப்ரியா பகுதியில் உள்ள கோசென்சா நகருக்கு அருகில் இருந்தது மற்றும் இரவு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கு ஏற்பட்டது. பனிப்போர் காலத்திற்கு பின் முதல் முறையாக அமெரிக்கா ரஷ்யா இடையே கைதிகள் பரிமாற்றம். மேற்கத்தைய நாடுகளில் உளவு, பயங்கரவாதம் போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக ரஷ்யா, பெலாரஸை சேர்ந்த சிலரை அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகள் கைது செய்து சிறையில் அடைத்தன. அதுபோல் ரஷ்யா பெலாரஸில் உளவு, பயங்கரவாதம் போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக America, Germany, Poland, Slovenia, Norway போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் ரஷ்யா பெலாரஸ் கைது செய்து சிறையில் அடைத்தன. இந்த நிலையில் பனிப்போர் காலத்திற்கு பின் முதல் முறையாக அமெரிக்கா ரஷ்யா இடையே கைதிகள் பரிமாற்றம் துருக்கி தலைநகர் அங்காராவில் நடைபெற்றது. அதன்படி ரஷ்யா பெலாரஸ் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த அமெரிக்கா, ஜெர்மனி உள்பட மேற்கத்தைய நாடுகளை சேர்ந்த பதினாறு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு பதிலாக அமெரிக்கா, ஜெர்மனி சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த ரஷ்யா, பெலாரஸை சேர்ந்த பத்து பேர் விடுதலை செய்யப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக இருபத்தாறு கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
ரோமில் நீதிமன்றத்திற்கு அருகில் பெரும் தீ விபத்து. ரோமில் இத்தாலியின் தலைநகர் நீதிமன்றம் மற்றும் பொது தொலைக்காட்சி ஒளிபரப்பு மையத்திற்கு அருகிலுள்ள மலையில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. பல கட்டிடங்கள் மற்றும் அலுவலகங்களை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்தனர். ஆர்ஏஐயின் ஒளிபரப்பு மையம் மற்றும் ஒரு விண்வெளி கண்காணிப்பகம் மற்றும் ஆறு குடியிருப்பு கட்டிடங்கள் காலி செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜெர்மனியில் அதிகரிக்கும் வேலையில்லா திண்டாட்டம். ஜெர்மனியில் ஜூன் மாதத்தில் வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி இரண்டாயிரமாக இருந்தது. அதுவே ஜூலை மாதத்தில் இரண்டு புள்ளி எட்டு மில்லியனாக அதிகரித்துள்ளதாக பெடரல் வேலைவாய்ப்பு ஏஜென்சி தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் பலவீனமான பொருளாதார வளர்ச்சியும் கோடை விடுமுறையும் இந்த வேலையின்மை அதிகரிப்புக்கு பகுதியளவுக்கு காரணமாகும். வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் குறுகிய கால வேலை பலன்களுக்கான அரசு செய்யும் செலவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகியுள்ளது. ஜூலை மாதத்தில் மட்டும் ஒன்பது லட்சத்து மூவாயிரம் பேர் வேலையின்மைக்காக அரசு வழங்கும் நிதி உதவியை பெற்றுள்ளனர். இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட ஒரு லட்சத்து ஐயாயிரம் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. சாண்டிஸில் காட்சிப்படுத்தப்பட்ட உலகின் மிகப்பெரிய சுவிஸ் கொடி. தேசிய விடுமுறைக்கு முந்தைய நாள் உலகின் மிகப்பெரிய சுவிஸ் கொடி மீண்டும் சாண்டிஸ் மலையில் பறக்கவிடப்பட்டது. கடந்த ஆண்டு சீரற்ற வானிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் கூட்டாட்சி கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட சுவிஸ் ஜனாதிபதி வயோலா அம்ஹெட் தற்போதைய சவால்களை எதிர்கொள்வதில் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். ஜனநாயகத்திற்கு அதன் குடிமக்களிடமிருந்து செயலில் பங்கேற்பு மற்றும் பொறுப்பு தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். மத்திய கிழக்கு பிராந்தியங்களுக்கு செல்வோருக்கு பிரான்ஸ் விடுத்துள்ள எச்சரிக்கை. மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகரித்துள்ள பதட்டமான சூழ்நிலையை அடுத்து அங்கு பயணிப்பதை தவிர்க்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக போதிய காரணங்களின்றி இஸ்ரேலுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறும் கோரப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் முதலாம் திகதி நேற்று இந்த அறிவுறுத்தலை பிரெஞ்சு வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன நிலப்பரப்புகள், லெபனான் எல்லை நகரங்களுக்கு போதிய காரணங்களின்றி பயணிக்க வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார்சா எழுச்சியின் எண்பதாவது ஆண்டு நிறைவை அனுஷ்டித்த போலந்து. இரண்டாம் உலகப் போரின் போது நாஜி ஜெர்மன் படைகளுக்கு எதிரான ஒரு மோசமான கிளர்ச்சியான வார்சா எழுச்சி வெடித்த எண்பதாவது ஆண்டு நினைவு நாள் போலந்து தலைநகரில் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது சைரன்கள், தேவாலய மணிகள் ஒலித்தன. மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். வார்சாவின் கிளர்ச்சி ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கில் லண்டனில் உள்ள நாடு கடத்தப்பட்ட போலந்தின் அரசாங்கத்தின் உத்தரவின் பேரில் செயல்படும் ரகசிய உள்நாட்டு இராணுவத்தால் தொடங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.